முதலாவது தேவனை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தேவன் ஒரே ஒரு தேவன் தான், பரலோகம் வரை கொண்டு செல்கிற தேவன். அந்த தேவனுக்கு ஒப்பானது பூமியிலேயோ வானத்திலேயோ தண்ணீரிலேயோ எங்கேயுமே இல்லைங்கிறார். அதற்கான ஒப்பான எந்த சொரூபமா இருக்கட்டும், எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், எதுவுமே அவருக்கு நிகரில்லாத எந்த உண்மைப்படுத்தவே முடியாது. இவர் இப்படித்தான் இருப்பார் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படின்னா அவருக்கு ரூபமே இல்லை. நீங்க எதையுமே இப்படித்தான் இருப்பான்னு சொல்லவே முடியாது. ஒரு கற்பனையில் தான் பண்ணி பார்த்துக்கமே தவிர அவர் இப்படி இருப்பார் என்று சொல்லவும் முடியாது, காண்பிக்க முடியாது. அதனால தான் சொல்றாரு, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாய் இருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க. அதெல்லாம் நீ கடவுள்னு சொல்லி வணங்கி நீ பின்பற்றி சோர மார்க்கமாய் பின்பற்றி மாறி போவதற்கு அது ஏதுவாய் இருக்கும் என்பதற்காகத்தான் எந்த ஒரு சொரூபத்தையும் உண்டாக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால தான் நாங்களும் எது வைக்கல.